ஞானந்தமயம் தேனிருணம் படிகாக்கிருதமாதாரம் சர்வ வித்யானாமேகரி பிரபாத்மன்யே ஞான சரஸ்வதி நமஸ்தே. சரஸ்வதே நமஸ்துபியம் வரதே காமரூபிணே.
தேர்வுக்கு செல்றதுக்கு முன்னாடி மாணவர்கள் வந்து இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்து அதன் பிறகு தேர்வு எழுதும் பொழுது தேர்வில் வந்து நல்ல மதிப்பெண் பெறலாம். இந்த தலத்தில் வந்து சரஸ்வதி அன்னை வந்து தனி சன்னதியில் தனி கருவறையில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. எப்படி கூத்தனூரில் வந்து சரஸ்வதி அன்னைக்குன்னு தனி சன்னதி வந்து காணப்படுதோ அதே மாதிரி குன்னக்குடியில் வந்து தனி சன்னதியாக கற்கோயிலாக இந்த தலத்தில் வந்து ஞான சரஸ்வதி அன்னையை வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. இத்தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஞான சரஸ்வதி இங்கே வந்து ஞான சுரூபிணியாக ஒரு கையில் வந்து ஞான கங்கை, மற்றொரு கையில் வந்து ஜபமாலையோடு கீழ்கரங்கள் வந்து சுவடி மற்றும் ஞான முத்திரையை காட்டி அருள் பாலிக்கிறாங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது மாணவ மாணவிகள் வந்து கல்வியில் வந்து சிறந்து விளங்கலாம். இந்த தலத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து குழந்தைகளுக்கு வந்து நாக்கில் வந்து தேன் வைக்கிறாங்க. இவ்வாறு வந்து தேன் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது சரியாக பேச்சு வராத குழந்தைகள், அதாவது திக்குவாய் உள்ள குழந்தைகளுக்கு வந்து நல்லபடியாக பேச்சு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் வந்து குழந்தைகள் வந்து கல்வியில் சிறந்து விளங்கும். இந்த மாதிரி வந்து இங்கே இருக்கக்கூடிய அன்னையை வழிபாடு செய்து வரக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து தேனை வந்து பிரசாதமாக நாக்கில் வந்து வைக்கிறாங்க. ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி குன்னக்குடியில் இருக்கக்கூடிய மயிலாடும்பாறை வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஞான சரஸ்வதி அன்னை ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா குன்னக்குடியிலிருந்து பிள்ளையார்பட்டி செல்லும் சாலையில் தான் இந்த ஆலயமானது அமையப்பட்டிருக்கு. குன்னக்குடியிலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ஆலயமானது காணப்படுது. குன்னக்குடி மற்றும் பிள்ளையார்பட்டியிலிருந்து இந்த ஆலயம் வரத்துக்கு ஆட்டோ வசதி வந்து காணப்படுது. காரைக்குடியிலிருந்து திண்டுக்கல் செல்லும் பேருந்தில் பயணம் செய்து குன்னக்குடி அப்படிங்கிற இடத்துல இறங்கி இந்த ஆலயத்தை வந்து நம்ம எளிதில் அடையலாம். மாணவர்கள் வந்து கல்வியில் சிறந்து விளங்க வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயமானது காணப்படுது. நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானதும் அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலை வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஞான சரஸ்வதி அன்னையை வந்து தரிசனம் பண்ணிடலாம். தேர்வுக்கு செல்றதுக்கு முன்னாடி மாணவர்கள் வந்து இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்து அதன் பிறகு தேர்வு எழுதும் பொழுது தேர்வில் வந்து நல்ல மதிப்பெண் பெறலாம். இந்த தலத்தில் வந்து சரஸ்வதி அன்னை வந்து தனி சன்னதியில் தனி கருவறையில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. எப்படி கூத்தனூரில் வந்து சரஸ்வதி அன்னைக்குன்னு தனி சன்னதி வந்து காணப்படுதோ அதே மாதிரி குன்னக்குடியில் வந்து தனி சன்னதியாக கற்கோயிலாக இந்த தலத்தில் வந்து ஞான சரஸ்வதி அன்னையை வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. மேலும் வந்து சரியாக பேச்சு வராத குழந்தைகளுக்கு இந்த தலத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட நாக்கில் வந்து தேனை வந்து தடவுறாங்க. அவ்வாறு செய்யும் பொழுது சரியாக பேச்சு வராத குழந்தைகளுக்கு வந்து நல்லபடியாக பேச்சு வரும். திக்கி திக்கி பேசக்கூடிய அந்த நிலையெல்லாம் மாறும். இந்த இடத்துல வந்து அபிராமி அந்தாதி வந்து போடப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்கிறோம். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஞான சரஸ்வதி அன்னையை தரிசனம் பண்ணிடலாம்.
இத்தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஞான சரஸ்வதி இங்கே வந்து ஞான சுரூபிணியாக ஒரு கையில் வந்து ஞான கங்கை, மற்றொரு கையில் வந்து ஜபமாலையோடு கீழ்கரங்கள் வந்து சுவடி மற்றும் ஞான முத்திரையை காட்டி அருள் பாலிக்கிறாங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது மாணவ மாணவிகள் வந்து கல்வியில் வந்து சிறந்து விளங்கலாம்.
ஓம் ஞானந்தமயம் தேனிருணம் படிகாக்கிருதமாதார சர்வ வித்யானாமேகிரி பிரபாத்வங்கே ஞான சரஸ்வதி நமஸ்தே. சரஸ்வதே நமஸ்துபியம் வரதே காமரூபிணே வித்யாரம்பம் கரிதாமி சித்தேர்பவது மே சதா.
ஞான சரஸ்வதி அன்னையை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அன்னை சரஸ்வதியை வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது கல்வி கேள்வியில் சிறந்து வழங்கலாம். வியாபாரத்தில் வந்து ஏதேனும் தடைகள் ஏற்படுதுன்னா அந்த தடைகள் நீங்கிறதுக்காக இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யலாம். இங்கே வந்து வழிபாடு செய்யும் பொழுது கல்வி மற்றும் செல்வம் இரண்டும் வந்து நமக்கு வந்து நிறைவாக வந்து கிடைக்கிறதா வந்து நம்பிக்கையாக வந்து காணப்படுது. அதே மாதிரி பரீட்சைக்கு செல்கிறதுக்கு முன்னாடி மாணவ மாணவிகள் வந்து நாங்கள் நல்லா படித்தோம், ஆனால் வந்து தேர்வுக்கு போகும் பொழுது தேர்வில் வந்து அமர்ந்து பேப்பரை பார்த்தோன்னே நாங்கள் படித்ததெல்லாம் மறந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடியவங்க இந்த தளத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது மாணவ மாணவிகள் வந்து தேர்வில் வந்து மறக்காமல் வந்து படித்ததை வந்து தேர்வு எழுதி நல்ல மதிப்பெண் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. மேலும் இந்த தளத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து குழந்தைகளுக்கு வந்து நாக்கில் வந்து தேன் வைக்கிறாங்க. இவ்வாறு வந்து தேன் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது சரியாக பேச்சு வராத குழந்தைகள், அதாவது திக்குவாய் உள்ள குழந்தைகளுக்கு வந்து நல்லபடியாக பேச்சு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் வந்து குழந்தைகள் வந்து கல்வியில் சிறந்து விளங்கும். இந்த மாதிரி வந்து இங்கே இருக்கக்கூடிய அன்னையை வழிபாடு செய்து வரக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து தேனை வந்து பிரசாதமாக நாக்கில் வந்து வைக்கிறாங்க. அதே மாதிரி இந்த தளத்தில் வந்து நோட்டு, பேனா, பென்சில் போன்றவையெல்லாம் வந்து இங்கே சாமிக்கு வந்து வைத்து அர்ச்சனை செய்து அதன் பிறகு மாணவ மாணவிகள் அதனை பயன்படுத்தும் பொழுது கல்வி கேள்வியில் வந்து சிறந்து விளங்கலாம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. இப்போ வந்து ஞான சரஸ்வதி அன்னை சன்னதி வந்து தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஜோதி சக்தி ரூபமாக முருகபெருமான் அருள் பாலிக்கக்கூடிய ஜோதி சக்தி ரூப வேலை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம். அந்த தலத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த ஆலயத்தோட தல வரலாறையும் நம்ம வந்து பார்த்துடலாம். நியூயார்க்கில் வந்து வல்லப விநாயகர் ஆலயம், பிட்ஸ்பர்க்கில் வந்து வெங்கடேஸ்வர ஆலயம், அதே மாதிரி சென்னையில் இருக்கக்கூடிய ஆறுபடை முருகன் ஆலயம் போன்ற ஆலயங்களை எழுப்பிய அமெரிக்காவில் வாழக்கூடிய டாக்டர் அழகப்பா அழகப்பன் அப்படிங்கிறவருக்கு முருகபெருமானுக்கு வந்து ஒரு ஆலயம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக வந்து ஆசையாக இருக்குது. மீனாட்சி நாடியில் வந்து அதற்கான உத்தரவு வந்து அவருக்கு வந்து கிடைக்குது. அந்த ஆலயம் முருகனோட ஏழாம் படை வீடாக வந்து புகழ்பெற்று விளங்கும் வகையில் வந்து அந்த நாடி வந்து சொன்னதாக வந்து சொல்லப்படுது. அதன்படி ஆலயம் அமைக்க பிள்ளையார்பட்டி குன்னக்குடி சாலையில் இருக்கக்கூடிய மயிலாடும்பாறை அப்படிங்கிற இடத்த வந்து அந்த அழகப்பா அழகப்பன் வந்து தேர்ந்தெடுக்கிறாரு. மயில்கள் வந்து அதிகம் வசித்ததாலும் அங்குள்ள குன்றில் வந்து மயில்கள் வந்து ஆடுவதாலும் அந்த பகுதி வந்து பார்த்தோம் அப்படின்னா மயிலாடும் பாறை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. காரைக்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து குன்னக்குடி வழியாக பழனிக்கு வந்து காவடி எடுத்து செல்லக்கூடிய பக்தர்கள் மயிலாடும்பாறையில் வந்து காவடி ஆடிவிட்டு ஓய்வெடுத்து செல்றது வந்து வழக்கமாக கொண்டு காணப்படுறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் நடக்கும் மண்டகப்படி விழாவில் வந்து பங்குனி உத்தரத்தன்று குன்னக்குடியில் அருள் பாலிக்கக்கூடிய சண்முகநாத பெருமாள் இந்த ஆலயத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய குன்றில் வந்து அருள் பாலிப்பார். அந்த குன்றுக்கு அருகிலேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தில் வந்து ஜோதி சுரூபமாக முருகபெருமானோட வேலானது காணப்படுது. ஜோதி சக்தி சுரூபமாக இருக்கக்கூடிய முருகபெருமானோட வேலை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம். இந்த தலம் வந்து ஏழாவது படை வீடு அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. நாடியில் வந்த உத்தரவுப்படி இந்த இடத்துல வந்து ஜோதி சொரூபமாக ஜோதி சக்தி சொரூப வேல் சன்னதியை வந்து முதல்ல வந்து அழகப்பா அழகப்பன் வந்து கட்டுறாரு. அதன் பிறகு நாடியில் கூறியுள்ளபடி ஞான சரஸ்வதிக்குன்னு வந்து ஒரு தனி சன்னதியை வந்து கட்டுறாரு. வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஜோதி சக்தி ரூப வேலை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஜோதி சக்தி ரூப வேலையை வழிபாடு செய்யும் பொழுது நாம் செய்யும் தொழிலில் ஏற்படக்கூடிய இன்னல்கள், ஏதாவது வந்து நம்ம தொழில் செய்கிறோம், அந்த தொழிலில் வந்து ஏதாவது நஷ்டங்கள் ஏற்படுதுன்னா அந்த நஷ்டங்கள் நீங்கள் இங்கே வந்து வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி தொழிலில் ஏற்படக்கூடிய சத்ரு உபாதைகள் நீங்கவும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஜோதி சக்தி ரூப வேலை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம். அதே மாதிரி திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஜோதி சக்தி ரூப வேலையை வந்து தரிசனம் செய்யும் பொழுது திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலே வந்து திருமணம் வந்து கைகூடும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்களும் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஜோதி சக்தி சொரூப வேலையை வந்து தரிசனம் செய்து சஷ்டியில் வந்து செல்லும் பொழுது குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். கற்கோயிலாக இருக்கக்கூடிய ஜோதி சக்தி சொரூப வேல் சன்னதி வந்து தரிசனம் பண்ணலாம். அதற்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. விநாயகரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். விநாயகரை தரிசனம் பண்ண பிறகு ஜோதி சக்தி சொரூப வேலை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம். விநாயகரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. அடுத்ததாக ஜோதி சக்தி சொரூபமாக இருக்கக்கூடிய முருகபெருமான், அதாவது வந்து வேல் வடிவில் இருக்கக்கூடிய முருகபெருமானை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். நாடியில் வந்து வந்ததுக்கு என்னங்க இந்த தளத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா முருகபெருமான் வந்து இந்த மாதிரி வந்து சக்தி சுரூபமாக வேலில் வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பாக வந்து காணப்படுது. குன்னக்குடி மற்றும் பிள்ளையார்பட்டி வரக்கூடிய அன்பர்கள் தவறாமல் இந்த தலத்துக்கு வாங்க. மாணவ மாணவிகள் கல்வியில் வந்து சிறந்து விளங்க இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த ஜோதி சக்தி சொரூப வேலையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஞான சரஸ்வதி அன்னையும் வழிபாடு செய்யும் பொழுது மாணவ மாணவிகள் வந்து கல்வியில் வந்து சிறந்து விளங்கலாம். நாம் செய்யும் தொழில் வந்து லாபகரமாக எங்கே இங்கே வந்து வழிபாடு செய்யலாம். ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வரும்போது இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா தூணில் வந்து ரிஷபாரூடர் வந்து காணப்படுறாரு. சிவபெருமானை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். தரிசனம் பண்ணிட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரோம். இந்த ஆலயத்தோட நடை திறப்பு நேரத்தை வந்து பார்க்கலாம். காலையில் ஏழரை மணிலேருந்து மதியம் பன்னெண்டரை மணி வரைக்கும் இந்த ஆலயம் வந்து திறந்திருக்கும். மாலையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நாலு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் திறந்திருக்கும். பிள்ளையார்பட்டி மற்றும் குன்னக்குடி வரக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தை வந்து தரிசனம் பண்ணலாம். இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். யார் ஒருவர் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஜோதி சுரூபமாக இருக்கக்கூடிய இந்த முருகபெருமானையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஞான சரஸ்வதியையும் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஞானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் வந்து கல்வியில் பின்தங்கிய மாணவ மாணவிகள் சரஸ்வதி அன்னை தனி சன்னதியில் இருக்கக்கூடிய இந்த ஆலயத்தை வந்து வழிபாடு செய்யும் பொழுது மாணவ மாணவிகள் கல்வியில் வந்து சிறந்து விளங்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.